அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சாலிஹான பெண்கள் கிடைப்பது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய அருட்கொடையாகும். ஏனென்றால் இன்றைய காலத்தில் வாழும் பல பெண்கள் மேற்கத்தேய கலாச்சாரங்களுக்கு மாறி ஆடைகளில் பேணுதல் அற்ற நிலையையும் சினிமாக்களில் மோகம் கொண்டும் வாழ்க்கையை அமைத்து கொள்ளும் நிலையை பார்க்க முடிகிறது. ஆனால் சில பெண்களை பார்க்கும்போது அதான் கூறிவிட்டால் உடனே தொழுகையை நிறைவேற்றுவதும் அல் குர்ஆனை கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் ஓதுவதையும் ஆடைகளில் பேணுதலை அமைத்துக் கொள்வதையும் அவர்களிடம் காண முடிகிறது. அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று இந்த பதிவை எழுதுவதற்கு காரணமாகிவிட்டது. சவுதி அரேபியாவைச் சேர்ந்த இந்த சகோதரி கணவருடன் வெளியிடம் ஒன்றுக்கு சென்று உணவு உட்கொள்வதற்காக ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்கிறார்கள். உணவு வரும் வரை அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றாள் அந்த சகோதரி. அப்போது கணவன் மனைவி என்ன செய்கிறார் என்று பார்ப்பதற்காக கையில் வைத்திருந்த மனைவியின் போனை கேட்கின்றார். அவளும் வெட்கத்துடன் போனை கணவனிடம் கொடுக்கின்றாள். அந்த கணவன் போனை திறந்து பார்க்கின்றார். அதிலே குர்ஆனின் காட்சி இருந்தது. இதை கண்டவுடன் கணவன் கண்கலங்கிவிட்டார். ஆகவே பெண்களாகிய ஒவ்வொருவரும் கிடைக்கும் நேரங்களில் குர்ஆனை ஓத வேண்டும். தங்கள் கணவனுக்கு சாலிஹான மனைவியாக ஒவ்வொரு பெண்களும் இருக்க வேண்டும் என்று ஆசை வைக்க வேண்டும்.